அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் உள்ள வெளிநாட்டவர்கள் WhatsApp, TikTok, Insta, Facebook, YouTube ஆகிய சோசியல் மீடியாவில் பதிவுகளை போடும்போது அதிக எச்சரிக்கையாக இருங்க. கைதான பிரபல நடிகை, உள்துறை அமைச்சகம் அதிரடி. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து கணவனின் சூழ்ச்சியால் கைதான பெண், அப்தலில் நிகழ்ந்த பரபரப்பு சம்பவம். அடுத்து ஊருக்கு செல்லும் போது எக்ஸிட் பர்மிட் இனி யாருக்கு தேவை? அடுத்து kuwait பிரதமரை சந்தித்த கேரள முதல்வர். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait நாட்டை அவமதிக்கும் விதமாக ஆடியோ கிளிப்பை தனது சோசியல் மீடியா பக்கத்தில் வெளியிட்டதற்காக பிரபல kuwait நடிகைக்கு 21 நாட்கள் காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி சமூக ஊடக கணக்கில் வெளியிடப்பட்ட ஆடியோ கிளிப்பில் குவைத்தை அவமதிக்கும் விதமாக சொற்றொடர்களை பயன்படுத்தியதாக கூறப்படும் ஆடியோ கிளிப் பரவியதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குவைத்தை அவமதித்து வீடியோ அல்லது ஆடியோ கிளிப்பை சோசியல் மீடியாவான WhatsApp, Facebook, TikTok, Insta, YouTube ஆகிய வலைதளங்களில் ஷேர் செய்வது என்பது kuwait பாதுகாப்பு சட்டங்கள் கீழ் தண்டனைக்குரிய குற்றமாக கருதப்படுகிறது. இப்போ இந்த kuwait நடிகை வெளியிட்ட ஆடியோ பகுப்பாய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இது அந்த நடிகையின் வாய்ஸ் என கன்ஃபார்ம் செய்யப்பட்டால் kuwait குற்றவியல் சட்டப்படி தண்டனை விதிக்கப்படும் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க சோசியல் மீடியாவில் வீடியோக்களை அப்லோட் செய்யும் போது எச்சரிக்கையாக பதிவுகளை போடுங்க. அதுபோல மிக முக்கியமான இந்த தகவலை லாசிம் கட்டாயமாக உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், கேரளா சிஎம் திரு பினராயி விஜயன் அவர்கள் 2 நாள் பயணமாக kuwait வந்திருந்த நிலையில் நேற்று பயான் பேலஸில் குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் நேரில் சந்தித்து பேசியுள்ளார். இந்த மிக முக்கிய சந்திப்பின் போது லூலு ஹைப்பர் மார்க்கெட்டின் நிறுவனர் திரு Yusuf Ali, Kuwait finance minister doctor Sabeen Al Mukasim மற்றும் இந்திய தூதரக அதிகாரியும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. கேரள முதலமைச்சரின் வருகையானது கேரளா மற்றும் குவைத்திற்கு இடையேயான உறவுகளையும் முதலீடு மற்றும் சமூக நலன் ஆகிய துறைகளை மேலும் வலுப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த தகவல், முன்னாள் கணவனின் சூழ்ச்சியால் பெண் கைது செய்யப்பட்ட சம்பவம் kuwait அப்தலி பார்டரில் நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அரப் டைம்ஸ் பத்திரிகை வெளியான ஆதாரத்தின்படி கைது செய்யப்பட்ட பெண்ணின் முன்னாள் கணவன் அந்த பெண் ஓட்டி சென்ற கார் டயருக்குள் 8000 போதை மாத்திரைகளை மறைத்து வைத்து குவைத்திற்கு கடத்த முயற்சி செய்துள்ளான். ஆனால் அப்தலி பார்டரில் மோப்ப நாயின் உதவியுடன் போதைப் பொருள் முறியடிக்கப்பட்டது. அந்த பெண்ணிடம் அதிகாரிகள் விசாரித்த போது அந்த பெண் தான் ஒரு நிரபராதி என்றும் இந்த கடத்தல் தொடர்பாக தனக்கு தெரியாது என்றும் தெரிவித்துள்ளார். அதன் பிறகு விசாரணை தொடங்கிய கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் இந்த பெண்ணை போலீசில் சிக்க வைக்கவே அவளது முன்னாள் கணவன் செய்த சதி என்று தீவிர விசாரணை தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்திலிருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், நாம kuwait, சவுதி அரேபியா, துபாய் ஆகிய நாடுகளுக்கு செல்லும் போது தடை செய்யப்பட்ட பொருட்களை ஏதாவது நம்மிடம் உள்ளதா என சரிபார்த்துக் கொள்ளுங்கள். அதுபோல முகம் தெரியாதவர் கொடுக்கும் பார்சலை வாங்காதீங்க. குறிப்பாக ஏர்போர்ட்டில் யாராவது கொடுத்தா ஏர்போர்ட்டுக்கு வெளியே வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லி கொடுத்தா தயவு செய்து வாங்காதீங்க. அதிக எச்சரிக்கையாக இருங்க. அதுபோல் இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காரு. ப்ரோ, நான் வந்து கம்பெனியில் வேலை செய்கிறேன். இப்போ எனக்கு வேலை பிடிக்கல, அதனால் கம்பெனியில் சொல்லி என் விசாவை கேன்சல் பண்ண சொல்லிட்டேன். நாளைக்கு எனக்கு ஃப்ளைட் இருக்குது, இப்போ நான் ஊருக்கு போகணும்னா எக்ஸிட் பர்மிட் தேவையான்னு கேட்டிருக்காரு. அதாவது நீங்கள் விசாவை கேன்சல் செஞ்சுட்டு போனால் எக்ஸிட் பர்மிட் மாயேபி தேவை கிடையாதுங்க. ஆனால் விசா கேன்சல் செய்த டாக்குமெண்ட் ப்ரூஃப் உங்ககிட்ட இருக்க வேண்டும். எக்ஸிட் பர்மிட் யாருக்கு லாசிம் தேவைன்னா லீவுக்கு ஊருக்கு போகக்கூடிய ஷூன் விசா தொழிலாளர்களுக்கு மட்டும்தான் எக்ஸிட் பர்மிட் கட்டாயம் தேவை. அதுபோல் கார்னு விசா வீட்டு தொழிலாளர்களுக்கு எக்ஸிட் பர்மிட் தேவை கிடையாது. அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 14,500 ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 24 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 17,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 41 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 16,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 39 kuwait தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 12,800 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 29 kuwait தினாருக்கு ஆகாசா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 15,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 43 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 47 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 32 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 288 ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 982 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 39 தினார் 973 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 36 தினார் 655 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம காமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.